பேசி முடிச்சுட்டு வரோம் நாங்க சொல்லிட்டு போறோம். எங்களை அங்க உட்கார வச்சு பேச வச்சுட்டு இங்க எல்லாம் வேலை போட்டுட்டு இருக்கிறீங்களா? திமுக ஒரு அராஜகம் ஒண்ணும் அட்டுழி நாங்கள கொல்ல சொல்லணும். எத்தனை நேரம் நியாயம் பேசுறேன், உங்களுக்கு எல்லாம் நியாயமே இல்லை. என்னத்துக்கு வரீங்க? திமுக இப்படிதானா? பேசி பண்ணிக்கலாம் தானே சொன்னோம். ஏய் எவன்டா வண்டி வெளியில விடுறான்.
salem த்தில் தனது நிலத்தை அபகரித்த திமுக இளைஞரணி மாவட்ட அமைப்பாளரை பெண் ஒருவர் தைரியமாக எதிர்த்து போராடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இதுக்கு அவங்க வந்து அந்த மணிகண்டன் வந்து என்ன கொலை பண்ண சொல்லணும். திமுக ஒரு அராஜகம் ஒண்ணும் அட்டுழி நாங்கள கொல்ல சொல்லணும். என்னடா பேசணும்? அளந்துகிட்டு பேசிக்கலாம் தானே சொன்னோம். அளந்துகிட்டு கல்லு போனா ரெண்டு பேரும் கல்லு போட வேணாம்னு சொன்னோம். பேச்சுவார்த்தை முடியறதுக்குள்ள நீங்க எல்லாம் வேலை போட்டுட்டு இருக்கிறீங்க. எப்படிங்களா வேலை போடுறான்னு சொல்லி தொலைய மாட்டீங்களா?
பெரியம்மா, நாங்க இப்பதான் வந்தோம். அது வரைக்கும் அங்க போக சொன்னாங்க, நான் அது வரைக்கும் போயிட்டு வந்தோம் பெரியம்மா.
என்ன அக்கிரமம் இது? இந்த வேலை யார் போட்டது?
நாங்க இப்ப இந்தாண்ட போயிட்டு வரதுக்குள்ள போட்டாங்க. எங்களுக்கு இடமே இல்லை பெரியம்மா, நாங்க சுத்தி தான் வந்தோம்.
எங்க என்ன அயோக்கியத்தனமா இருக்குது? எங்களை கொண்டு போய் நாயத்துல உட்கார வச்சுட்டு இங்க வேலை போட்டுட்டு இருக்கிறோம்.
இந்தாண்ட.
எத்தனை நேரம் நியாயம் பேசுறேன், உங்களுக்கு எல்லாம் நியாயமே இல்லை. என்னத்துக்கு வரீங்க? திமுக இப்படிதானா? திமுக இப்படிதானா? வெளியூர்ல இருந்து இதுக்கு நான் யாரு கடனா ஒரு வயித்தெரிச்சல் இல்ல வாங்கிக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்களா? அவ்வளவு ஒரு மனுஷனா? பேச்சுவார்த்தை பேசிட்டு இருக்கும்போது இங்க வந்து வேலை போட்டுட்டு இருக்கிறீங்களா? பேசி பண்ணிக்கலாம் தானே சொன்னோம். ஏய் எவன்டா வண்டி வெளியில விடுறான். ஏய் இதுக்கு பேச்சுவார்த்தை முடிச்சு விட்டு ரெண்டு பேரும் கல்லு போட்டுக்கலாம்னு சொன்னோம்ல. என்ன சார் பண்ணி வச்சிருக்கிறீங்க? உங்களை நம்பி தானே போலீஸ் நம்பி விட்டுட்டு போனோம். நான் உட்காந்து பாத்துக்கிறேன் சொன்னாருல்ல. ஒரே ஒரு தனி வீட்டுல யாரும் கேட்கறதுக்கு இல்லை. இப்படி மாட்டலையோ? இதுக்கு எதுக்கு சார் நீங்களா யூனிஃபார்ம் போட்டு இங்க வந்து நிக்கிறீங்க? வெளியில போங்க சார் முதல்ல. போகலாம். அளவுக்கு போய் ஆளுக்கு சிகிச்சை போட்டு பேசுங்க. ஒரு பொம்பளை நான் கத்திட்டு இருக்கிறேன். பேச்சுவார்த்தை முடிச்சுக்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளார இங்க வந்து வேலை போட்டு வச்சிருக்கிறீங்க நிலத்துல. கண்ணை எவ்வளவா சொத்து வாங்கலாம், கண்ணை வயிறு அடிச்சு வாங்கலாம், நல்லா இருக்க மாட்டேங்க கண்ணு நீங்களும். அவ்வளவுதான ஆசை. இந்த மண்ணிலே பதுக்க போறாங்க. இவ்வளவு சம்பாரிச்சு எங்க வீட்டுக்காரர் சும்மா போய் மண்ணில படுத்துட்டு இருக்கிறாரு. எவ்வளவு என்ன கண்ணு ஒரு நாய் உங்களுக்கு? என்ன சொன்னீங்க? ரெண்டு பேரும் ஒன்னா போட்டுக்கலாம் தான் சொன்னோம். போட வேணாம் கல்லுன்னு சொன்னேன். நான் நிறுத்தினா இல்லையா? உங்க பேச்சுவார்த்தைக்கு நிறுத்தினால என்ன போட்டீங்க? பேசி முடிச்சுட்டு வரட்டும். எல்லாரும் போங்க. நான் ஒருத்தி இந்த இடத்துல அந்த இடத்துல சாவறேன். ஒரு நாய் எல்லாம் திமுக இப்படிதான் இருப்பீங்களா?
உட்காருங்க, உட்காருங்க, போங்க. கூட உட்காருங்க, போங்க, உட்காருங்க, போங்க.
இப்படிதான் இருப்பீங்களா? பஞ்சாயத்து பேசிட்டு வந்து போடுறேன்னு தானே சொன்னேன். நீங்களும் அவ்வளவு பெரிய ஆளுங்க. 500 பேர் வந்து இங்க சுத்தி நின்னுட்டு வேலை போடுறீங்க என் நிலத்துல. என் வயிறு எரியுது, ஒருத்தன் கூட நல்லா இருக்க மாட்டேங்க. அந்த கடவுள் ஒண்ணு இருந்தா கேட்காமல உங்களை விடாது. வேலையை நான் சொல்லி பேச்சுவார்த்தை போலீஸ் காவலுக்கு நிக்குது. எதுக்கு இங்க போலீஸ்? முதல்ல போலீஸ் வெளியில போக சொல்லுங்க. பேசி முடிச்சுட்டு வரோம் நாங்க சொல்லிட்டு போறோம். எங்களை அங்க உட்கார வச்சு பேச வச்சுட்டு இங்க எல்லாம் வேலை போட்டுட்டு இருக்கிறீங்களா? போடுங்க பாக்கலாம். என்னை கொண்டு விட்டு போடுங்க. இந்த நிலத்துக்காக என் உயிரை போனாலும் சரி கொண்டு விட்டு போடுங்க. போட்டாங்க.
நான் வாயா பேசுறது அதுவும் நான் பேசி கொடுத்தா அப்புறம் நாங்களும் தான் பேசுவோம். போடா. நிலம் அழைச்சா புட்டிக்கு தான்.
அண்ணா, இது என்னடா பண்ண சொல்லுங்க அண்ணா, எடுக்க சொல்லுங்கண்ணா.
ஏங்க ஆளுங்க வராங்க. அவ்வளோ சாமத்தை புண்டையா காட்டுறாங்களா?
வார்த்தை சுத்தமா இருக்கணும்னா, வார்த்தை சுத்தமா இருக்கணும்.
எங்க நாயத்தை பேசி நாயத்தை பேசுது எவ்வளவு வேலையும் போட்டுக்கிறீங்க?
எந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. எங்களை எல்லாத்தையும் அனுப்பிட்டு அதுக்கு தான் லாரியில ஆளை கூட்டிட்டு வந்தாங்களா? அண்ணா அண்ணா, அவனை கொஞ்சம் போக சொல்லுங்கண்ணா.
எல்லாம் சாமான் உனக்கு வேலைக்கு
இனிமேல் நான் வரலைங்கண்ணா. அவன் ஒரு லாரி நிறைய ஆளை கூட்டிட்டு வந்து இதுக்குதானா நம்மள அண்ணா டைவர்ட் பண்ணி விட்டு வேலி போட்டு போறாங்க. இது எடுக்க சொல்லுங்க, நான் வரேன். அண்ணா இருக்கட்டுங்கண்ணா, ரிஜிஸ்டர் வச்சு பண்ணிக்கலாம், எடுக்க சொல்லுங்க.
மாப்பிள்ளை எங்க சொத்து பூரா புண்டையாச்சு.
இல்லைங்கண்ணா, நானே பேசிக்கலாம்னு சொன்னோம்.
ஏன் வேணாம், சொத்து வேணாம், பூஜை வேணாம். ஏன்
ஏய், கரும பிடிச்சத, போய் தொலைடா.
தமிழ் வேப்பில ஒரு கேவலம் முடிச்சு ஆளுங்க அவங்க மரியாதை பேசுவாங்க. உன் சொத்தை எடுத்துட்டு போப்பா, உன் சொத்தை எடுத்துட்டு போ. நாங்க உன் சொத்தை தடுக்கல. ஏன் நாளைக்கு நேரம் ஏறி தெரியுமா? அதுக்காகத்தானே வர உனக்கு வாழ்க்கை. நீ பதில் நாங்களும் சொல்லுவாங்களா? அடுத்த சொத்து நான் ஆசைப்படுறேன், அடுத்த சொத்து நான் ஆசைப்படுறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.